ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. And வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும், உங்களுக்கு ஏதாவது என்டர்டெய்னிங்காக இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் மட்டும், பிடிச்சிருந்தா மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஹோப்ஃபுல்லி எல்லாருமே நல்ல சந்தோஷமாக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஏர்லி மார்னிங் லாஸ்ட் ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருந்தேன், ஏர்லி மார்னிங்லாம் எந்திரிக்கும் போது லைக் எல்லாருமே நிறைய பேர் நைட் ஷிஃப்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. நான் அதை மீன் பண்ணி நான் சொல்லலை, நான் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறேங்கிற மாதிரி நான் மீன் பண்ணவே இல்லைங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம வீட்டில் நம்ம மட்டும்தான் எந்திரிச்சிருப்போம் இல்லைங்களா, மற்ற எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பின் ட்ராப் சைலண்ட் இருக்கும் வீட்டில். அப்போ வந்து நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லையா, அதை தான் நான் மீன் பண்ணி சொல்ல. அதுக்கு உடனே ரெண்டு பேரும் கமெண்ட் என்னன்னா, இல்லைங்க நிறைய பேர் நைட் ஷிஃப்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்ட்டு. அது கூட வாங்க தெரியாமல் இருப்போம், நிறைய பேர் நைட்டில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் அதை மீன் பண்ணலை. லைக் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம வீட்டில் நான் மட்டும் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, அழகாக நான் போட்டுருவேன். பட் அதை நெக்ஸ்ட் டே அழிக்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் மருதமலை போயிட்டு வரும்போது இந்த ரோஸ் செடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம மாடிக்கு நிறைய செடிகள் வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குதான். பட் வந்துட்டு அதை வந்து இப்போ இருக்கிற இதுக்கு வந்து மொத்தமாக வாங்கி ஷாப் பண்ணுற அளவுக்கெல்லாம் கிடையாது. ஸோ that நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒவ்வொரு தடவை மருதமலை போயிட்டு வரும்போது ஒவ்வொரு சின்ன சின்ன செடி வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரோஸ் செடி, எல்லோ கலர் ரோஸும் அண்ட் வந்துட்டு அந்த லைக் அந்த ஒரு ப்ளூ கலரில் ஒரு பூ இருக்கும், அந்த பூவோட செடியும் அதை நான் வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கொக்கோபிட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் மண்ணில் கவரில் போட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கும்போது அது ஒரு vlog-ஆ நான் உங்களுக்காக போடுறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி இப்போ ஒரு செடி வாங்கியிருக்கோம். இனி போக போக மருதமலை ஒவ்வொரு தடவை போயிட்டு வரும்போது நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் காலையில் எந்திரிச்சு என்னைக்காவது ஒரு விஷயம் சொதப்புச்சா அப்படின்னா கண்டினியூஸாக எல்லாமே சொதப்பும் அப்படிங்கிற மாதிரி குக்கரில் வந்து என்ன ப்ராப்ளம் தெரில, தண்ணி ஃபுல்லாக வச்சு தண்ணி ஃபுல்லாக லீக் ஆகி சாதம் ரொம்ப அடி பிடிச்சிருச்சு. நிறையா ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் கிட்ட அளவுக்கு சாப்பாடு அடி பிடிச்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. எனிவே அது ஒன்றும் பண்ண முடியாது. எக்ஸஸாக இருந்ததெல்லாம் தூக்கி, கரிஞ்சு போனதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மிச்சத்தை வந்து நான் மேலாமல் எடுத்து அன்றைக்கி பிரசாதம் பண்ணிட்டேன். அண்ட் இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க பூஜை சாமான் கடையில் ஏதோ ஜாமான் வாங்க போகும்போது ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துட்டு செராமிக் அது விளக்கு. ஸோ நம்ம புது வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு நான் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து அந்த சைடில் வந்து கதவுக்கு வெளியில் மாடம், விளக்கு மாடம் இருக்கு இல்லைங்களா, அது வைக்கணும் அப்படின்னு ஆசை. நம்ம கார்பெண்டர் அண்ணா கிட்ட கேட்டேன், அவங்களும் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. பட் என்னன்னா டக்குன்னு திரும்பும்போது ஹஸ்பண்ட்லாம் ஹைட்டை, நம்ம ஹைட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அவர் ஹைட்டுக்கு ஏதாவது ஞாபகத்தில் சட்டுன்னு வெளியே வந்தார் அப்படின்னா நெத்திலையோ தலையிலையோ ஏதோ பட்டுரும் இல்லையா, அதனால அதை யோசிச்சு பார்த்துட்டு இல்லை வேண்டான்னு இது இருக்கட்டும், நான் கீழேயே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அந்த வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க வெத்தலை செடி சின்னதாக வச்சுருப்போம் நம்ம, அதை இந்த பக்கமும் மணி பிளானட்டையும் ரெண்டு ரைட் சைடில் ரைட்டு லெஃப்ட் ரெண்டு சைடில் வச்சு அதுக்கிட்ட வந்து விளக்கு நான் வச்சுட்டு அதை வந்து ஒரு மாதிரி பிளேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வந்துட்டு சொன்னேன் இல்லைங்களா, லெமன் ரைஸ் கொஞ்சம் தான் வந்துச்சு, நிறையா சாதம் வந்து ஒரு கொஞ்சம் கிட்ட சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மேலாமல் எடுத்து போட்டுட்டு சாப்பாடு லெமன் ரைஸ் செஞ்சு எடுத்து வச்சிட்டேன். டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் லஞ்ச் எல்லா லேடிஸ்க்கும் எப்படி ஒரு குழப்பம் வருமோ, எனக்கு இப்போ அது 4 வேலை ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் 3 வேலை. ஏன்னா இப்போ பிரசாதம் டெய்லி காலையில் பண்ணிட்டு இருக்கோமா, ஸோ அது என்ன பண்ணுறது, இன்னைக்கு என்ன பிரசாதம் இன்னைக்கு என்ன பிரசாதம்னு அது ஒரு புது குழப்பமா இருக்கும் இந்த மார்கழி மாசத்துல மட்டும். அண்ட் தம்பி எல்லாம் ரெடி ஆயிட்டான், அவனை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இப்படிதான் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொஞ்சிற மாதிரி ஆப்ஷன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா மோஸ்ட்லி எனக்கும் அவனுக்கும் பயங்கர ஃபைட்டாக தான் இருக்கும். வீடியோவில் பேசுகிற மாதிரி இவ்வளோ பொறுமையாலாம் நான் பேசுகிற ஆளும் கிடையாது. கோவம் வந்து ஹைப்பான அப்படின்னா நான் ஏன் கத்துறேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு நான் கத்துவேன். அது வந்துட்டு குழந்தைங்க மேலேயும் தப்பு இருக்கும் பல நேரங்களில். பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது லைக் லேடிஸ்க்கெலாம் அந்த மூடு சேஞ்சஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ மூட் ஸ்விங்ஸ்லாம் வரும்போது நம்மளோட இதை வந்து எங்கே போய் காட்ட முடியும், டக்குன்னு அதுக்கு ஏதாவது குறும்பு பண்ணுச்சுன்னா அதுகள்கிட்ட காட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படிதான் நான் அப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது திட்டி அனுப்பிட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய நாள் வந்துட்டு சாப்பிடவே மாட்டான் காலையில் டைம்ல. அப்போ அடி வாங்கிட்டு அழுதுட்டு ஸ்கூல் கிளம்பி அவன் போயிடுவான். போகிற வழியிலே அவங்க அப்பா அவனை சமாதானம் பண்ணி அவங்க 2 பேரும் நார்மல் ஆயிடுவாங்க. ஆனால் அவன் திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் லிட்ரலி உட்காந்து நான் அழுகவே ஆரம்பிச்சிருவேன். இன்னைக்கு நான் அவனை திட்டிருக்க கூடாதோ, அப்படி சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி அழுது ஃபீல் பண்ணி அப்புறம் ஈவினிங் அவன் வருவான். இன்னைக்கு வந்தோன்னே அவன் கூட ஜாலியாக இருக்கணும் அப்படி பிளான் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் உள்ள வரும்போது தலைவர் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிட்டு வந்து திட்டு வாங்கிட்டு திரும்ப இந்த ரீல்ஸ்லாம் காட்டுறாங்க இல்லையா, குழந்தைங்க தூங்கும்போது நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி தான் ரொம்ப ரொட்டீனா அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. பட் இப்போ கொஞ்சம் வளர வளர என்ன பண்றான்னா காலையில டைம்ல சாப்பிட்டுக்கிறான், ரொம்ப தொந்தரவு பண்றது இல்லை. தொந்தரவு பண்றது இல்லை இந்த சென்ஸ் ஃபர்ஸ்ட் அளவுக்கு தொந்தரவு பண்றது இல்லை.
இப்போ ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவன் கிளம்புனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு, எல்லா நாளுமே குழந்தைங்க கிளம்புனதுக்கப்புறம் இவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்வேனா அப்படின்னு கேட்டால் அது டவுட்டு தான். வாரத்தில் ஒரு 4 நாள் வேலை செஞ்சேன் அப்படின்னா 2 நாள் நான் வந்து டிம்கி கொடுத்துருவேன். லைக் என்னன்னா நமக்கு சஃபிஷியண்ட்டாக தூக்கம் இருந்தாலோ இல்லை வந்து தூக்கம் கரெக்டாக இருந்துட்டா ஓகே. பட் ஏதாவது முன்னாடி நாள் ஏதாவது வேலை செய்யாமல் படுத்து திரும்ப காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு ரொம்ப ஏர்லி மார்னிங்காக எழுந்திரிச்சு வேலை செஞ்சேன் அப்படின்னா அன்னைக்கு நாள் நான் கோட் அடிச்சிருவேன். ஸோ ஆனால் காலையிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஏதாவது லஞ்ச்லாம் பண்ணிடுவேன். அந்த பாத்திரம் கழுவுறது, பெட்லாம் எடுத்து வைக்கிறது, அந்த வேலை அங்கங்கே விட்டுட்டேன் அப்படின்னா, ஆனால் பட் தம்பி வரக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுவேன். அந்த மாதிரி தான். பட் சம்டைம்ஸ்லாம் வந்துட்டு ஒரு ஹோல் டேவே வந்து நான் பாத்திரம் கழுவாமலாம் நான் போட்டிருக்கேன். அண்ட் அது வந்து அந்த ஒரு நாள் தான் தாங்கும். அடுத்த நாள் காலையில் நைட்டு தூக்கமே வராது. லிட்ரலி 2 மணி 1:30 மணிக்கெல்லாம் தூக்கம் வராமல் பேய் மாதிரி எந்திரிச்சு பாத்திரத்தை கழுவி போட்டுட்டுலாம் நான் நிறைய நாள் படுத்திருக்கேன். தம்பி தான் சொல்லுவான், அம்மா நடுராத்திரியில வேலை செய்யறீங்கம்மா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லுவான். ஆனா என்னன்னா நம்மளோட இதுக்கு ஏதாவது ஒரு நாள் இருக்கலாம் அப்படி இருந்தாலும் தூங்கும்போது அப்படியே தூக்கத்துல வந்து ஏதோ மிரட்டுற மாதிரி பயமுறுத்துற மாதிரி எல்லாம் இருக்கும். பாத்திரம் இருக்கு சிங்க்ல போய் கழுவு அப்படிலாம் ஏதோ ஒண்ணு நம்மளை பயமுறுத்திட்டே இருக்கும். இது எல்லா லேடிஸ்க்குமே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இப்ப போயிருக்க வீடு வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருக்கு. ஸோ ரொம்ப வண்டி போயிட்டே இருக்கனால 24/7 வந்து நம்ம கையும் காலும் ஏதோ குப்பைக்குள்ள இருக்க மாதிரியே ஒரு ஃபீல், மண்ணுக்குள்ள ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் எதுவும் பண்ண முடியாது, நம்ம கூட்டி தான் ஆகணும், சுத்தம் பண்ணி தான் ஆகணும், எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன கண்டினியூஸாக பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன், ரொம்ப ட்ரௌசி ஆயிடுறேன். இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னா அந்த 3 மாடியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் பத்தாததுக்கு கோழி குஞ்சு வேலை இருக்குங்களா, ஸோ அதையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே விடுறதுனால ஃபுல்லாக இது பண்ணி வச்சிருதான். அதனால அதையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டி கழுவி அதுவும் ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கு. எனிவேஸ் இவ்வளோ வேலை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலுமே நம்ம பிஸியாக இருக்கோம். எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு வேலை இருந்துகிட்டே இருக்கு, பிஸியாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத எந்த ஒரு தாட்ஸுமே வரதில்லை. அந்த வேலை இல்லாமல் நம்ம என்னைக்காவது சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது தான் அந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணிடும். அதை பற்றி நான் ஒரு வீடியோவே நான் தனியாக போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்க. அது எவ்வளோ பெரிய ரிஸ்கான ஒரு விஷயம் ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ அதுலெல்லாம் வந்து ஓவர் திங்கிங்கையே ஓவர் கம் பண்ணி வந்து உட்காரணும் அப்படின்னா நம்மளை நம்ம பிஸியாக தான் கண்டிப்பாக வச்சுக்கணும். ஸோ ஏதோ ஒரு வேலை நமக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு நெகட்டிவாக தோணுது, கண்டிப்பாக தோணும், எல்லாருக்குமே தோணும். 30+ இருக்கிற எல்லா விமன்ஸ்க்குமே இது வந்து யூனிவர்சல் ப்ராப்ளமாக தான் இருந்துட்டு இருக்கு நான் பார்த்து நான் கேட்ட வரைக்கும். ஸோ அந்த மாதிரி தோணும்போது டக்குன்னு எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலையில டைவர்ட் ஆயிட்டோம் அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்மளும் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். அண்ட் நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து மஷ்ரூம் வந்துட்டு பிரியாணி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பயங்கரமாக சொதப்பிருச்சு, ஏன்னே தெரில. காலையில் அந்த குக்கரில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி சாதம் கருகிடுச்சு. மத்தியானம் சரி அந்த குக்கரில் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குக்கர் எடுத்து வச்சு பண்ணா, இந்த குக்கரில் வந்து தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக உள்ளே இருந்துட்டு, இத்தனைக்கும் நான் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். ஒரு டம்ளர் பிரியாணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தான் நம்ம யூஸ்வலாக ஊற்றுவோம் இல்லையா? ஸோ அந்த தண்ணி கரெக்டாக நான் வச்சுருந்தேன். பட் இருந்தாலும் என்னன்னே தெரில, இதில் வந்து தண்ணி ஜாஸ்தியான மாதிரி ஆகிட்டு மஷ்ரூம் பிரியாணி மாதிரி ஆகலை, மஷ்ரூம் கஞ்சி மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் கொஞ்சம் திரும்ப எடுத்து மறுபடியும் 2 விசில் விட்டு திரும்ப பார்த்தா ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் இதாக இருந்தது. அண்ட் செம்ம பசி வந்துருச்சு. ஹஸ்பண்டும் பாவம் பசியில் தாங்க முடியாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டாங்க. பசியோடு இருந்து நல்லா வந்திருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. பசிக்கிற நேரத்துல இந்த மாதிரி சொதப்பிச்சு அப்படின்னா நம்மளாலேயே அதை வந்து டாலரேட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் அன்னைக்கு ஆயிடுச்சு. பட் எனிவேஸ் ஓகே, ஓரளவு மேனேஜ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் டேஸ்ட் இருந்தது. இருந்தாலும் குழஞ்சனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அண்ட் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் போடுற நிறைய வீடியோஸ்ல சமையல் சொதப்புற மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா? கிடையவே கிடையாது. லாஸ்ட் வீடியோஸ்லயும் இதுல மட்டும் தான் அந்த மாதிரி போட்டிருப்பேன். என்னைக்காவது ஏதாவது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்துட்டு நார்மலான விஷயம் தானே. லாஸ்ட் வீடியோல ஆக்சுவலி சொதப்பல மட்டன் சிந்தாமணி. மட்டன் வந்து ரொம்ப முத்தலா இருந்தனால வேகறதுக்கு டைம் எடுத்துருச்சு, அவ்வளோதான். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒரு ஷாப்பிங் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து. அதோட ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸ் வந்து புதுசாக வாங்கியிருக்காங்க. ஸோ that எல்லாரும் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஃபேமிலி கூட தான் போயிருக்கேன் இது வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூடன்னு அந்த மாதிரி போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணி அந்த மாதிரி இருந்ததே கிடையவே கிடையாது. ஸோ வந்துட்டு நல்லா இருந்தது, பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அது அழகாக வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொரு இதையுமே வந்துட்டு சூப்பராக வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அது கண்டிப்பாக அடுத்த vlogல நான் போடுறேன் உங்களுக்காக. அண்ட் மேபி நெக்ஸ்ட் vlog அதுவாக வருமா, இல்லை அமேசான் ஷாப்பிங் vlog வருமா, அன்பாக்சிங் vlog வருமான்னு எனக்கு ஷுவராக தெரில. எதுனாலுமே பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா என்டர்டைனிங்காக இருக்கும். நம்ம சேனலில் அதுதான் இருக்கும், ஓகேங்களா? அண்ட் வந்துட்டு மோட்டிவேஷ்னலாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து மோட்டிவேஷ்னலாக பேசுகிறேன்னு நினச்சி ஸோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தவங்க கிண்டல் பண்ணியிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் மோட்டிவேஷ்னலாக பேசல. இந்த வடிவேல் காமெடியில் வரும்போது இவன் தாண்டா எங்கேயோ அடி வாங்கியிருக்கான், அதை தாண்டா நமக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம லைஃப்ல நம்ம வாங்குற அடிகளை தான் நமக்கு நம்ம வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸுங்கிற பேர்ல கொடுப்போம், கரெக்டா? ஸோ அதை தான் நான் சொல்லியிருப்பேன் எங்கேயாவது. அண்ட் இப்பெல்லாம் யார்கிட்ட போய் என்ன பேசினாலும் 2K kids மட்டும் இந்த வேர்டு யூஸ் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. 90s கிட்ஸுமே இப்பெல்லாம் அடிக்கடி இது யூஸ் பண்றாங்க. ஏதாவது என்ன சொல்லிட்டோம்னா கிரிஞ்சு பண்ணாத, அந்த வேர்டு ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு நல்லா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் அது வந்துட்டு ஒரு மாதிரி என்ன சொல்றது, நம்ம என்ன எதையுமே நம்ம பேச முடியாது. லைக் வந்துட்டு என்ன சொல்றது, நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையோ இல்லை இது பண்ணா இது ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசினாலும் இந்த குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து இந்த வேர்டு யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி சம்டைம்ஸ் ரொம்ப ஒரு மாதிரி கோவம் வருது, எனக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. கிரிஞ்ச் அப்படிங்கிற வார்த்தை, பூமர் அப்படிங்கிற வார்த்தைலாம் ஒரு மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time எனக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குது அந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது. பட் எனிவேஸ் நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் கோவப்படும் போது எனக்கு தெரியுது வயசாயிட்டு இருக்கு உனக்கு, வயசாயிட்டு இருக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே, அண்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்து நாங்கள் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் பார்க்க வேண்டியிருந்தது. அதுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ யாதவ் குட்டி வந்தோடனே அவனுக்கு வேணுங்கிறத சாப்பிட வச்சுட்டு கொண்டு போய் கிளாஸில் விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கோச் கிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டோம், இன்னைக்கு வரக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சீனியர்ஸ் வேணா விளையாட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டிப்பாக பார்த்துக்குவாரு. ஸோ கோச்சஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளம் கிடையவே கிடையாது நமக்கு, எப்போ எதுனாலுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ 15 to 20 minutes வந்து அவன் எக்ஸஸாக விளையாடிட்டு இருந்தான். சும்மாவே அவன் வந்து போய் கிரவுண்டில் போயிட்டு அவனுக்கு 5:45 கிளாஸ் முடியுது அப்படின்னா தம்பி வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் 1 hour விளையாட விட்டாலும் விளையாடுவானே தவிர வீட்டுக்கு வரக்க அவனுக்கு தோணவே தோணாது. ஸோ அந்த 1 hour வந்து எக்ஸஸாக விளையாடிக்கிட்டோம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். வந்துட்டு D-Mart தான் டைரெக்டாக வந்தோம். நாங்கள் வந்துட்டு மளிகை சாமான் வாங்கலாம் அப்படிங்கறக்காக போயிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அந்த உள்ள கொஞ்சம் வில்லேஜ்குள்ளே போகிறனால திங்ஸ்லாம் தேவைப்படும் இல்லையா, அதனால முன்னாடியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் டிமார்ட்டுக்கு ப்ரொமோட் பண்ணலை. இது வந்துட்டு நமக்கு மளிகை கடைகளில் வாங்குறது தான் நமக்கும் நல்லது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது. என் ஹஸ்பண்ட் சொல்கிற மாதிரி நான் அதுக்கு வந்து என்றைக்குமே அகெயின்ஸ்டாக கிடையாது. அண்ட் கார்பரேட்ஸ்க்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுற ஆளும் பொதுவாக கிடையாது. நான் ஏன் இதை வந்து இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு இப்போ வந்து ஒரு 10 ரூபா இருக்க ஒரு பொருள் வந்து 8 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த 2 ரூபா லாபத்தை பார்க்கறது நியாயம்தான் இல்லையா? அதுல எந்த தப்பும் கிடையாது. பணம் இருக்கு அப்படின்னா பணம் இருக்குன்னா கணக்கு பார்க்காம வாங்கலாம். பட் பணம் இருக்கிறவங்களே அந்த 2 ரூபா 3 ரூபா டிஸ்கவுண்ட்ஸ்க்காக தான் அந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்ஸ்க்கு போறாங்க. ஸோ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம என்ன சொல்றது, அந்த 2 ரூபா 3 ரூபாங்கிறது கண்டிப்பா பெரிய விஷயம் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம என்னைக்காவது ஒரு நாள் மந்த்ல ரொம்ப வந்து ஹியூஜான ஷாப்பிங்ஸ்லாம் பண்றோம் அப்படின்னா தாராளமாக போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா வாங்கலாம், பிடிக்கலைன்னா வாங்காம இருக்கிறது அது உங்களோட சாய்ஸ் தான், இல்லைன்னு சொல்லல. ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு வாங்கின பார்த்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பித்தளை பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விளக்கே வந்து ஜஸ்ட் 800 ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா 1500க்குள்ள 2 குத்து விளக்கு அழகாக வாங்கியிருந்தேன். நல்ல வெயிட்டாகவும் இருந்தது பொருள் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பொருள் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. D-Mart நம்ம அடிக்கடி போவோம் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த ஷாப்பில் தொப்பம்பட்டி பிரிவில் இருக்கிற அந்த டிமார்ட்ல வந்துட்டு நிறைய ஹியூஜான டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க.
அண்ட் ப்ராடக்ட்டுமே பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு நல்லா நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்து எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதனால தான் நான் அதை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன இதாக வந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா D-Martல வாங்குங்க. இல்லை நான் வந்து மளிகை கடையில் தான் வாங்குவேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நம்மள மாதிரி ஆட்கள் தான் நம்மள மாதிரி இருக்கிறவங்களை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இது வந்து ஒரு இதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அண்ட் நம்ம வந்துட்டு நான் வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் இது வாங்கணும் அது வாங்கணும்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருந்தேங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருந்தேன். ஆனால் நம்ம ஒரு பிளான்ல இருந்தால் அது ஒரு மாதிரி நடக்கும்போது ஸோ நம்ம பிளான்லாம் கொஞ்சம் டிலே ஆகுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். நான் வந்துட்டு ரொம்ப நாளாக வீடு கட்டினா இது வாங்கணும் அது வாங்கணும், நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் அந்த கார்ட்லலாம் போட்டு வச்சுட்டே இருப்போம், அமேசான் ஃப்ளிப்கார்ட்ஸ்லாம். அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ விலை கம்மியாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 69 ருபீஸ் அப்படிங்கிறது எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருந்தது. லைக் மீஷோலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 90 ருபீஸ் 99 ருபீஸ்க்கு என்னமோ போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்பவே எனக்கு ரீசனபிளாக ஃபீல் ஆச்சு. அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி திரும்பவும் சொல்ல நான் D-Martக்கு ப்ரமோட் பண்ணலைங்க. தேவைப்பட்டால் போய் பாருங்க. அண்ட் வந்துட்டு நாங்கள் எல்லாமே பார்த்தோம், மளிகை சாமான் வாங்கிட்டோம். அது தவிர என்ன பண்ணுறது, வந்துட்டோம் எல்லாத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம், இதெல்லாம் வீடியோவாக எடுத்து உங்களுக்கும் கொஞ்சம் காமிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் எதையுமே நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று கூட வாங்கல. நான் வாங்கல அப்படிங்கறதுக்காக என் கூட வந்தவங்களுமே வந்துட்டு லைக் என்ன சொல்றது, எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே அந்த பட்ஜெட்ல குடும்பம் நடத்துறவங்க தான். யாருமே வந்துட்டு ஜாஸ்தி கையில காசை வச்சுட்டு செலவு பண்ற ஆட்கள்லாம் நம்ம கேங்ல கிடையவே கிடையாது. ஸோ எல்லாருமே எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து பார்த்தோம். ஓகே இந்த மாசம் இதை வாங்கிக்கலாம், அடுத்த மாசம் அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டு அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டு வந்துட்டோமே தவிர எந்த ஒரு பொருள் கூட எக்ஸ்ட்ரா நாங்கள் வாங்கல. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கிறிஸ்மஸ் வருது அப்படிங்கிறதுனால நம்ம ரிஜியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆளுக்கு ஒரு காஃபி மக் எடுத்து கொடுத்தாங்க. அதில் வந்து ஒவ்வொரு வேர்ட்ஸ் இருக்க மாதிரி, லைக் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஹோப் அப்படின்னு ஒரு வேர்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே எடுத்து இந்தாங்க சுபா இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. அண்ட் ஒவ்வொருத்தருக்கு திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காஃபி லவர், ரொம்ப அவங்களுக்கு காஃபி பிடிக்கும். பட் அடிக்ட்லாம் கிடையாது. திவ்யா கேட்டால் கோவப்படுவாங்க. காஃபி அடிக்ட் எல்லாம் கிடையாது, பட் காஃபி லவர். காலையில் ஒரு காஃபினா ஈவினிங் ஒரு காஃபி குடிப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் அதை வச்சு கலாய்ச்சிட்டு இருப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து காஃபி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவாட்டு. அண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட் நந்தினிக்கு வந்து அவங்களுக்கு ஒரு குவாட்டு. ஸோ 4 பேருக்கு 4 குவாட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. 4மே எங்களுக்கு ஆப்டா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ்ல நான் அந்த கப்பு வந்து நான் உங்க கூட ஷேர் பண்றேன். அண்ட் என் மூஞ்ச பாருங்களேன், அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, சந்திரமுகி, முழுசா சந்திரமுகியா மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இது பாருங்கப்பா இவ்வளோதான், இது 50 ருபீஸ் தான்ப்பா, இது 90 ருபீஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே ஷாக் கொடுத்துட்டே இருந்தேன். நல்லா இருந்தது, பட் ரொம்ப நல்லா இருந்தது.
ஷாப்பிங் பண்ணதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போய் வெளியில போய் ஷாப்பிங் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு ஜாலியா இருந்தது. அவங்களுமே எல்லாரும் வெளியில வரும்போது சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு இல்லைங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்ன, இன்னொரு 5 நிமிஷத்துல நம்ம கிரவுண்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டிராஃபிக், பயங்கர டிராஃபிக் அன்னைக்கு அப்படின்னு அடிச்சு புடிச்சு ஓடி போயிட்டு குழந்தைங்களை கரெக்ட் டைமுக்கு பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு இந்த vlogல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிச்சிருக்கிறதுக்கான சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர எல்லா வீடியோஸ்க்கும் மறக்காமல் லைக், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஆர்எல்ஸ் டிஸ்லைக்காவது பண்ணி விட்டு போங்க. அப்போ நான் ஏதாவது யோசிப்பேன், ஓ இந்த வீடியோ நல்லா இல்லையோ, நல்லா டிஸ்லைக் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது எனக்கும் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். அண்ட் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு ஜாலியான vlog, இந்த இன்னொரு ஜாலியான vlogனா மேபி இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப் போன vlog தான் வரும் டெஃபினட்டாக. ஸோ அந்த vlog-ஐ நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். செம்ம ஜாலியாக இருந்ததுங்க, உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது. அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீங்களும் இந்த மாதிரி நிறைய ஷாப்பிங்ஸ்லாம் போயிருக்கீங்க, போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நான் சொன்னேன் இல்லையா அந்த மக்கு இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு குவாட் போட்டு அழகாக வந்துட்டு எல்லாத்துக்கும் வாங்கி கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் அப்படின்னு நாங்கள் எடுத்தோம். வேணாங்க 120 ருபீஸ் போட்டிருக்கு, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டோம். பட் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ரிஜியா தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. Thank.